ஈஸ்டர் தின நல்வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இயேசு கிறிஸ்துவின் ஆசீர்வாதம் உங்களுக்கும் எனக்கும் கிடைக்கப்பெற்று நாம் எல்லோரும் இன்புற்று வாழ எல்லாம் வல்ல இயேசுவை நான் வணங்குகிறேன். வருத்தப்பட்டு பாரம் சுமப்பவர்கள் எல்லோரும் வாருங்கள் என்னிடத்தில், நான் இளைப்பாறுதல் தருகிறேன். யார் சொல்வா இந்த வார்த்தையை? சொல்லுங்க பார்ப்போம். யாராச்சும் நமக்காக ஒரு ஒரு பத்து கிலோ தூக்கிக்கோங்கன்னா தூக்கிக்குவாங்களா? கொஞ்சம் வெயிட்டாக இருக்குது, ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தாண்டணும், ஒரு நூறு கிலோ பேக் வச்சுருக்கேன், எனக்காக கொஞ்சம் தூக்கிட்டு வாங்கன்னு சொல்லுங்களேன் பார்ப்போம். நம்ம பிள்ளைங்களே நமக்காக சுமக்க மாட்டாங்க, ஆனால் எல்லாம் வல்ல இயேசு கிறிஸ்து நமக்காக சுமக்கிறாராம். உன்னுடைய பாவங்களை என்னிடம் கொடு, நான் சுமக்கிறேன் அப்படின்றார். உன்னுடைய வேதனை என்னிடம் கொடு, நான் சுமக்கிறேன் அப்படின்றார். யார் சொல்வா நமக்காக சுமக்க? தேவனே வந்திருக்கிறார். எது பாவம்? நமக்கே தெரியாம செய்யறோம் பாவம். நம்ம ஒரு விஷயம் செய்யும்போது நம்ம மனசுல ஓரமா ஒரு சின்னதா ஒன்று சொல்லும், இது செய்யாத, வேண்டாம், விட்டுடு அப்படின்னு. ஆனா உறக்கா ஒரு குரல் சொல்லும், செய், அடடா எவ்வளோ சந்தோஷமா இருக்கும், இது நமக்கு ஜாலியா இருக்கும், செய் செய் அப்படி சொல்லும். நம்ம எதை சொல்லி கேட்போம்? உறக்க குரல் வரத்தை கேட்போமா? சின்னதா குரலை கேட்போமா? உறக்க குரலை கேட்போம். உறக்க குரலை கேட்டுட்டு நம்ம பாவத்துல சிக்கிக்கிறோம், சிக்கிட்டு வேதனைப்படுறோம். அதை தான் சொல்றாரு, வருத்தப்பட்டு பாரம் சுமப்பவர்களே என்னிடம் வாருங்கள், உங்களுக்கு நான் இளைப்பாறுதல் தருகிறேன்.